10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
முன்னாள் அமெரிக்க நிதி அமைச்சரும் ஹார்வர்ட் பல்கலைக்கழக பேராசிரியருமான லாரி சமர்ஸ் இந்தியாவின் செயல்பாடுகள் அதிரடியாக இருப்பதாக புகழாரம் சூட்டியுள்ளார். செய்தியாளர்களிடம் பேசிய லாரி சமர்ஸ், இந்தியா 600 மில்லியன் அமெரிக்க டாலர் கையிருப்பு வைத்திருப்பதாகவும் வேகமாக வளரும் நாடுகளின் பட்டியலில் இந்தியா முதன்மையாக திகழும் என்றும் கூறினார். அடுத்த தலைமுறையில் முக்கியமான பொருளாதார வளர்ச்சியை இந்தியா அடையும் என்றும் உலக நாடுகள் அனைத்திற்கும் ஒரு வலுவான ஆதரவாளராக இந்தியா இருப்பதை குறிப்பிட்டு இந்தியாவில் மிகச்சிறந்த பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டிருப்பதாக கூறினார். மேலும் அடுத்தடுத்த காலங்களில் அது தொடரும் என்றும் கூறினார். மேலும் பேசிய அவர், 100வது சுதந்திர தினத்தின் போது இந்தியாவின் பொருளாதாரம் தற்போது இருப்பதை விட 6 மடங்கு உயர்ந்திருக்கும் என்றும் அடுத்த 5 முதல் 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சி காண்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாகவும் கூறினார். அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் சில ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததை விட பின்னடைவு மிக அதிகளவில் உள்ளதால் சக்தி மிக்க நாடாக மாற இந்தியாவுக்கு வாய்ப்பு இருப்பதாக கூறினார்.